ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெற்றி துளசி சீரியல் மார்ச் அஞ்சாம் தேதி எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுது இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா வெற்றியை தான் காட்டுறாங்க. வெற்றி அவங்க அக்கா தீபாவுக்கு வந்து வீட்டில் செஞ்ச ஸ்வீட்டை கொடுக்குற மாதிரி போயிட்டு துளசியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தது வந்து தீபாவை பற்றி ஸ்வீட்லாம் கொடுக்குறாங்க. தீபாவும் ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு நல்லாவே இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது பாட்டி செஞ்ச ஸ்வீட்டாச்சே நல்லா இருக்காமல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க, வெற்றி வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த சைடு துளசி நின்றுட்டு இருக்காங்க. உடனே துளசியும் வந்து தீபா பக்கத்துலேயே வச்சுட்டு வெற்றி வந்து சைட் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா வந்து தீபாவோட மாமியார், அதாவது துளசியோட அம்மா வந்து வெற்றி வந்து அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே அங்கே இருக்க எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்போ வந்து வெற்றி வந்து சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, எங்கள் அக்காவுக்கு வந்து நீங்கள் அத்தைனா எனக்கும் நீங்கள் அத்தை தானே அப்படின்னு சொன்னதும் உடனே அவங்களும் ஓரளவுக்கு ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான முறையில் தான் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லும்போது பட் இருந்தாலும் துளசிக்கு வந்து புரியுது, இவர் வந்து வேற ஒரு அர்த்தத்தில் தான் வச்சு கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு துளசிக்கு வந்து தெரியுது. அவங்களும் வந்து எதுவும் சொல்லாம விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கே காட்டுறாங்கன்னு பார்த்தோன்னா துளசி தான் காட்டுறாங்க. துளசி நேராக தீபா கிட்ட போய் கேட்குறாங்க, அண்ணி இது மாதிரி உங்கள் தம்பியை வந்து பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, பஸ் ஸ்டாண்ட்லையா, அங்கெல்லாம் அவன் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ பஸ் ஸ்டாண்டில் பார்த்தாங்களா ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி போயிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது, எது பொண்ணு பின்னாடி போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தீபா நேராக வந்து வெற்றிக்கிட்ட போகிறாங்க. வெற்றியோட காதை திருகி, டேய் என்னடா அப்படி நினச்சிட்டு இருக்க, ஏதோ பொண்ணு பின்னாடி போயிட்டு இருக்கேன், இதுமாரி இப்பெல்லாம் கேள்விப்பட்டேன் அவ்வளோதான் தொலைச்சிருவோம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதை கேட்டுட்டு வெற்றி வந்து சொல்கிறாங்க, அக்கா அக்கா அப்பெல்லாம் இல்லைக்கா, யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது கேசவன் அந்த சீட் வராரு. ஸோ உடனே கேசவனை பார்த்துட்டு வந்து வெற்றி வந்து சொல்கிறாங்க, மாமா மாமா என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளைய வந்து உங்ககிட்ட மறு உங்கள் மச்சான் வந்து உங்களுக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் தீபா கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டிருப்பாங்க, அக்கா உன் ரூம் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து தீபா சொல்லுவாங்க, இதானே என் ரூம் அப்படின்னு சொன்னதும் அந்த ரூம் பார்த்தா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். உடனே வெற்றி வந்து சொல்லுவாங்க, அக்கா நம்ம வீட்டில் மாளிகை மாதிரி வீட்டில் இருந்துட்டு இங்கே வந்து இந்த நூறு ரூமில் இருக்கீக்கா அப்படின்னு கேட்கும்போது, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எல்லாம் எனக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சகஜமாக விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் கேசவன் வருவார், இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே வந்து கேசவன் கிட்ட சொல்லுவாங்க, மாமா உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே கேசவன் வந்து அவரோட ஸ்டார்ட் அப் ஐடியாவை வந்து வெற்றி கிட்ட சொல்ல வந்து போகிறாங்க. அப்போ தீபா உடனே தடுத்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதை வந்து வெற்றி வந்து பார்க்குறாரு. இங்கே கட் பண்ணி காட்டுறாங்கன்னு பார்த்தோன்னா நேராக வந்து அஞ்சலி அப்புறம் மகேஷ் இவங்க வீட்டில் தான் காட்டுறாங்க. மகேஷ் நேராக வந்து வீட்டுக்கு போகிறாரு. இப்போ அஞ்சலி வந்து மகேஷ்க்கு வந்து சாப்பாடு போகிறாங்க. சாப்பாடால் வந்து பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து சாப்பிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஒரு ப்ரொமோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காம போய் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.